Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம செந்தில் கிட்ட இருக்கிற அந்த ஆதார் கார்டை எப்படியாவது வாங்கிடணும் அவங்க பார்க்குறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி நம்ம மயிலை வந்து வாசலையே எதிர்பார்த்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மீனா வந்து ஆஃபீஸில் ப்ரொமோஷன் விஷயமா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதும் அது மீனாவுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் வீட்டில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு செந்தில் கிட்ட சொல்லி ஷேர் பண்ணி சந்தோஷப்படணும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம் செந்தில் கிட்ட சொல்லணும், அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு மீனா சொல்லவும் ஃபோன் பண்ணி கூட தான் சொல்லியிருக்கலாம், அவன் தான் வர லேட் ஆகும்னு உங்கள் மாமா சொன்னாரே, அவர் உடம்பு முடியலன்னு போய் படுத்துட்டாரு, பேசாமல் வாங்க சாப்பிட்டு படுங்க, அவன் வரும்போது வரட்டும் அப்படின்றாங்க. இல்லை அத்தை நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு மீனா சோஃபாலே வெயிட் பண்ணிட்டு இருக்க மயில் வந்து வந்து வாசலையே பார்த்துட்டு இருக்காங்க. அவள் தான் அவள் புருஷன் வரலன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, உனக்கு என்ன, நீ போய் தூங்க வேண்டியது தானே, சரவணன் தூங்கிட்டான் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம மயில் இருந்துட்டு இல்லை அத்தை ஆதார் கார்டு வாங்கணும் அதுக்காக தான் அப்படின்னு, அவன் என்ன அந்த ஆதார் கார்டை சாப்பிட்றவா போகிறான், வாங்கி இப்போ போ காலையில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கூட மயில் போகிறதே இல்லை. இப்போ செந்தில் வீட்டுக்கு வராரு. வரவும் நேராக போயிட்டு குளிச்சு முடிச்சுட்டு சாப்பிட வராங்க. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் செந்தில் நான் கொஞ்சம் நேரம் மேலே இருக்கேன் அப்படின்னு மொட்டை மாடிக்கு போயிடுறாங்க. மீனாவுக்கு என்னாச்சு அப்படின்னு தெரியல, ஏதோ டல்லாக இருக்காங்க அப்படின்றது மட்டும் புரியுது. இப்போ மயில் மேலேயே போயிடுறாங்க அந்த ஆதார் கார்டை கேட்குறதுக்கு. அப்போது கொடுத்துட்றாங்க செந்திலுமே. கொடுத்ததுக்கப்புறம் நில்லுங்க அண்ணே ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு, நீங்கள் என் அண்ணனை விட ரெண்டு வருஷம் பெரியவங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஷயம் ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லலை, வீட்டில் தெரியுமா, தெரிஞ்சு தான் பண்ணாங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்கும்போது மயில் திரு திருன்னு முழிக்கிறாங்க. தம்பி தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லிடாதீங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. ஸோ செந்திலுக்கு சந்தேகம் வந்துருச்சு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. நெக்ஸ்ட் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.